வணக்கம் மேடம்.
வணக்கம் வர்மாஜி, வாங்க சொல்லுங்க.
மேடம், என் மகளுக்கு அடுத்த மாதம் திருமணம். அதற்கு எனக்கு கொஞ்சம் முன்கூட்டியே பணம் தேவைப்படுகிறது.
வாழ்த்துக்கள். நீங்கள் இபிஎஃப்ஓவில் இருந்து திருமணத்திற்காக முன்பணம் எடுக்க முடியும்.
இபிஎஃப் கணக்கிலிருந்து திருமணத்திற்காக முன்பணமா? அது எப்படி? தயவு செய்து சொல்லுங்கள்.
ஆம், EPFO அதன் உறுப்பினர்களின் பல்வேறு தேவைகளை கருத்தில் கொண்டு முன்பணம் பெற ஏற்பாடு செய்துள்ளது. திருமணத்திற்கு முன்பணம் பெறுவதும் இதில் ஒன்று. இந்த விதிமுறையின் கீழ் உறுப்பினர் தனக்கு, தனது சகோதரர், சகோதரி, மகன் அல்லது மகளின் திருமணத்திற்காக தனது இபிஎஃப் கணக்கிலிருந்து முன்பணம் பெறலாம். திருமண முன்பணம் பெற நிபந்தனைகள். இபிஎஃப்ஓவில் உறுப்பினராக ஏழு ஆண்டுகள் பூர்த்தி செய்திருக்க வேண்டும். உறுப்பினரின் பிஎஃப் கணக்கில் வட்டியுடன் அவரது பங்களிப்பு தொகை ரூபாய் ஆயிரம் அல்லது அதற்கு மேல் இருக்க வேண்டும். உறுப்பினர் திருமணம் அல்லது உயர்கல்விக்காக மூன்று முறைக்கு மேல் முன்பணம் எடுக்கவில்லை என்றால் திருமணத்திற்கான முன்பணம் பெற தகுதியுடையவராகிறார். இந்த விதிமுறையின் கீழ் ஒரு உறுப்பினர் தனது பிஎஃப் கணக்கில் வட்டியுடன் அவரது பங்களிப்பில் ஐம்பது சதவீதம் வரை முன்பணமாக பெற முடியும். உறுப்பினர் தான் பெற்ற முன்பணத்தை இபிஎஃப்ஓவிற்கு திரும்ப செலுத்த வேண்டியதில்லை. திருமண முன்பணத்திற்காக படிவம் முப்பத்தொன்றை பூர்த்தி செய்ய வேண்டும். அதனுடன் எந்தச் சான்றிதழையும் இணைக்கத் தேவையில்லை. நீங்கள் இந்த படிவத்தை ஆன்லைனில் EPFO இணையதளத்தில் உள்ள உறுப்பினர் போர்ட்டலில் உள்நுழைவதன் மூலம் பூர்த்தி செய்யலாம். UMANG ஆப் மூலமாகவும் படிவம் முப்பத்தொன்றை பூர்த்தி செய்யலாம். படிவத்தை நிரப்புவதற்கான முக்கியமான வழிமுறை: நீங்கள் யுஏஎன் அதாவது யூனிவர்சல் கணக்கு எண்ணை உள்ளிட்டு கெட் ஓடிபி என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணில் பெறப்பட்ட ஓடிபியை உள்ளிடவும். உங்கள் கணக்கின் முகப்பு பக்கம் தோன்றும். கீழே உள்ள கேஒய்சி விவரங்களுக்குச் சென்று உங்கள் வங்கிக் கணக்கு எண்ணை உள்ளிடவும். இங்கே உங்கள் ஆதார் எண், பான் எண், உங்கள் வங்கியின் ஐஎஃப்எஸ்சி குறியீடு, வங்கியின் பெயர் மற்றும் முகவரி ஆகியவற்றைக் காணலாம். மேலும் விண்ணப்ப படிவத்தை தொடர்ந்து கிளிக் செய்யவும். உங்கள் ஆதார் அட்டையின்படி முகவரியை நிரப்பவும். பின்னர் படிவம் முப்பத்தொன்றை தேர்ந்தெடுத்து முன்பணம் எடுப்பதற்கான நோக்கமாக திருமணத்தை தேர்வு செய்யவும். தேவையான தொகையை உள்ளிட்டு சமர்ப்பிக்கவும். இவ்வாறு உங்களுக்கு உங்கள் சகோதரர், சகோதரி, மகன் அல்லது மகளின் திருமணத்திற்காக உங்கள் பிஎஃப் நிதியிலிருந்து திருமண முன்பணத்தை பெற ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். செய்ய மற்றும் செய்யக்கூடாதவை.
படிவத்தின் அனைத்து பிரிவுகளையும் கவனமாக நிரப்பவும். மேலும் தவறான தகவலை வழங்க வேண்டாம். தானியங்கு நிரப்புதலின் கீழ் வரும் தரவுகளையும் சரிபார்க்கவும். உங்களின் யூஏஎன், பாஸ்வேர்ட், பான், ஆதார், வங்கி கணக்கு விவரங்கள், ஓடிபி அல்லது வேறு எந்த தனிப்பட்ட விவரங்களையும் யாருடனும் பகிர வேண்டாம். EPFO அல்லது அதன் ஊழியர்கள் மெசேஜ், தொலைபேசி, இமெயில், வாட்ஸ்அப், சமூக ஊடகங்கள் மூலம் உறுப்பினரின் தனிப்பட்ட அல்லது நிதி விவரங்களை ஒருபோதும் கேட்க மாட்டார்கள். எனவே எச்சரிக்கையாக இருங்கள்.
என் மகளின் திருமணத்திற்காக ஆன்லைனில் படிவம் முப்பத்தொன்றை பூர்த்தி செய்து விண்ணப்பித்தேன். திருமணத்திற்கான முன்பணத் தொகை எனது வங்கிக் கணக்கில் கிடைத்தது. இது இபிஎஃப்ஓவின் அற்புதமான வசதியாகும். நன்றி EPFO. இது உண்மையில் எங்களைப் போன்ற ஊழியர்களின் நலனுக்கானது. வருங்கால வைப்பு நிதி என்பது உங்கள் வழக்கமான பங்களிப்பு மற்றும் அவற்றில் பெறப்பட்ட வட்டிக்கு ஏற்ப உங்கள் நிதியின் தொகுப்பு ஆகும். உங்கள் சிறந்த எதிர்காலத்திற்காக நீங்கள் தொடர்ந்து பங்களிப்பது மற்றும் நிதியைச் சேமிப்பது அவசியம். முற்றிலும் தேவைப்படும் வரை நிதியிலிருந்து திரும்பப் பெறுவதற்கு விண்ணப்பிக்க வேண்டாம். உங்கள் சிறந்த எதிர்காலத்திற்காக வருங்கால வைப்பு நிதி உங்களுடன்.